அதெல்லாம் இதுல இருக்கு. உங்க கையால போட்டுக்கணும்னு தான் எடுத்துட்டு வந்தேன்.
அப்படியா?
ம்.
இளமை திரும்புதே புரியாத புதிராச்சே, இதய துடிப்பிலே பனி காத்தும் சூடாச்சே. துள்ளி குதிக்குது நெஞ்சம், தூக்கம் வரவில்லை கொஞ்சம், மாலை வரும் என அஞ்சும் மீண்டும் முதல் பருவம். கைகள் சீப்பை தேடுது தானே, கண்கள் உன்னை தேடுது மானே, நாட்கள் மெதுவாய் போகுது வீணே, மெல்ல தொடுதே காதலே. கைகள் சீப்பை தேடுது தானே, கண்கள் உன்னை தேடுது மானே, நாட்கள் மெதுவாய் போகுது வீணே, மெல்ல தொடுதே காதலே. இளமை திரும்புதே புரியாத புதிராச்சே, இதய துடிப்பிலே பனி காத்தும் சூடாச்சே.
கல்யாண பொண்ணு மாதிரி இருக்கேனா?
இப்போ கல்யாணம் பொண்ணாவே ஆயிட்ட.
சரி, நான் மட்டும் கல்யாண பொண்ணா ஆனா போதுமா? நீங்க கல்யாண மாப்பிள்ளையா மாற வேணாமா? ம்.
வாழ்க்கையே வாழத்தானே வாயன் கண்ணே, வாழ்ந்துதான் பார்ப்போமா, வானவில் கோர்ப்போமா, சாய்கையில் தாங்க தேவை ஒரு தோள்தானே, தனிமரம் நானடி தோட்டமாய் நீ அடி, வாலிபத்தின் எல்லையில் வாசல் வந்த முள்ளையே, போகும் வரை போகலாம் என்ன பிழையே, ஊரே நம்மை பார்ப்பது போலே ஏதோ பிம்பம் தோன்றுது மானே, கால்கள் தரையில் கோலம் போட மெல்ல தொடுதே.
இப்போ நீங்களும் கல்யாண மாப்பிள்ளை மாதிரி இருக்கீங்க.
அப்படியா?
ம்.
எங்க? ஆ, ஆமா, நீ சொல்றதும் கரெக்டு தான். ரெண்டு பேருமே புது பொண்ணு மாப்பிள்ளை மாதிரியே இருக்கும் இல்ல?
ம்.
ஆ ஆ
என்னங்க இது?
என்ன பொன்னி?
இல்ல, மீசையில ஒரே ஒரு வெள்ளை முடி இருக்கு.
அப்படியா?
அதை நான் எடுத்துடுறேன்.
ஏய், என்ன பண்ண போற?
அதை எடுத்துடலாம் வாங்க.
ஏய், எடுத்தா வலிக்கும்.
என்ன நீங்க 4 குழந்தைங்களுக்கு அப்பா, நீங்க போய் வலிக்குங்கிறீங்க. ஒரு நிமிஷம் இருங்க.
அப்பானா வலிக்காதா என்ன? நீ வேற.
என்ன நீங்க ஒரே ஒரு முடிதாங்க, சொன்னா கேளுங்க.
ஏய், அட ஏய், சும்மா இருக்கிற விடு, சும்மா இரு.
என்னங்க நில்லுங்க. ஐயோ கத்தாதீங்க, பசங்களுக்கு கேட்டு போகுது.
அட வலிக்குங்கிற.
சொன்னா கேளுங்க.
ஏய் வேணாம் விடு, பரவாயில்ல இருக்கட்டும், வலிக்கும்.
என்னங்க என்னங்க சொன்னா கேளுங்க, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, எடுத்துடுறேன். என்னங்க நீங்க குழந்தை மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்கீங்க?
ஏய் வலிக்கும்.
நில்லுங்க.
ஏய் வேணாம்,
உங்களுக்கு ஒரு மீச முடி நிறைச்சா கூட என்னால சும்மா விட முடியாது. ம், கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க.
வலிக்கும்.
ம்,
ம், பார்த்து
கண்ணை திறக்க கூடாது, கண்ணை திறக்க கூடாது.
வலிக்காம எடுக்கணும்.
ஆ ஆ சரி.
பார்த்து மெதுவா மெதுவா.
ஆ தோ இப்ப எடுத்துடுறேன். ம், இப்ப சரியாயிடுச்சு.
பயந்தே போயிட்டேன்.
ஏன்
புடுங்கி எடுத்துருவேன் தான்.
இங்க வலிச்சா எனக்கு வலிக்காதா?
இது சுகர் இல்லாத காஃபி அந்த டேபிள்ல கொடுத்துரு, இதை அங்க வச்சிரு.
ஆ சரி, ஓகே.
ம்.
கலக்கிட்டியா?
ஆ.
ம்,
என்னம்மா இந்த இடத்துலயா கடை இருக்கு?
அங்க பாருங்க.
பார்த்து ஊத்து, சூடா இருக்கும்.
நம்ம சூர்யா.
ம், நம்ம சூர்யா தான். வாங்க. ம்,
சூர்யா
தாத்தா,
டேய், என்ன சூர்யா அதெல்லாம்?
தாத்தா,
தாத்தா வாங்க தாத்தா, வாங்க
நான்
எப்படி இருக்கீங்க தாத்தா?
அத்தை.
நல்லா இருக்கேன்டா. நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தாத்தா.
எத்தனை நாளாச்சு பார்த்து. என்னடா இதெல்லாம்? ஏண்டா எவ்வளவு ஜாலியா சந்தோஷமா இருக்க வேண்டிய ஆளு நீ.
என்னப்பா இது, இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன்.
மனசு தாங்கல பொன்னி. ஏண்டா இப்படியெல்லாம் ஒண்ணு நடந்திருக்குதுன்னா எதையும் யோசிக்காம தாத்தா கிட்ட வந்திருக்கலாம்லடா. என்னோட மூத்த பேரண்டா நீ. இங்க பாரு, இப்ப கூட ஒன்னும் கெட்டு போகல. ரெண்டு பேரும் கிளம்புங்க. இருக்கிற எல்லா சொத்து பத்துக்களையும் வித்து நீ ஆசைப்பட்ட கம்ப்யூட்டர் கம்பெனி வைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன்டா.
என்னப்பா?
நீ ரொம்ப சுலபமா சொல்லிட்ட பொன்னி. ரோட்ல டீ கடை வைக்கிறதுக்கா இவ்வளவு பெரிய படிப்பெல்லாம் படிச்சான் இவன்?
தாத்தா, படிச்சதெல்லாம் வேஸ்ட் ஆகல. இதுக்காக நான் கவலையும் படல தாத்தா. நான் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இப்போல்லாம் எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது தான் தாத்தா ட்ரெண்டே.
சரி, ஊர் உலகத்துல யாரும் பண்ணாத தப்பா நீ பண்ணிட்ட. என்னதான் இருந்தாலும் இந்த விஷயத்துல உங்க அப்பா பண்ணது தப்பு தான்.
அப்பா வீட்டை விட்டு துரத்தும் போது நானும் அப்படி தான் தாத்தா கலங்கி நின்னேன். இப்போ நான் வீட்டிலே இருந்தேன்னு வச்சுக்கோங்க, இந்த அளவுக்கு நான் தெம்பா இருந்திருக்க மாட்டேன். இப்போ என் வாழ்க்கையில் அவ்வளோ நம்பிக்கை வந்திருக்கு தாத்தா.
ம்,
அம்மா வாங்க, இன்னைக்கு தான் நீங்கள் முதல் முறையாக கடைக்கு வந்திருக்கீங்க, வாங்க.
சரி.
வாங்க தாத்தா,
தாத்தா வந்து உட்காருங்க, வாங்க
உட்காருங்கப்பா.
வாங்க அத்தை, வாங்க.
வாங்கம்மா.
பாத்தீங்களா உங்க பேர் என்ன?
ம்.
குழந்தைங்கள பொத்தி பொத்தி வளர்க்குறதும் தப்புதான். அனுபவம் கத்துக் கொடுக்குற மாதிரி அம்மா அப்பா ஆசான் யாரும் கத்துக் கொடுக்க முடியாது.
அது மட்டும் இல்லைம்மா, உங்களோட ஆசீர்வாதமும் எங்களை ரொம்ப ரொம்ப தெளிவாக மாற்றிருக்கு.
டாய், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா. சரி விடு. கடை வியாபாரம்லாம் எப்படி போகுது? நல்லா போதா?
அம்மா, கடை பேர் யாரோடது? பொன்னி, எங்கள் அம்மா பேரு. அதில் வியாபாரத்துக்கு என்னம்மா குறைச்சல்? அம்மா, நீ சந்தோஷமா இருக்கியா?
சந்தோஷமா இருக்குடா.
அம்மா இருங்க, என் கையில கருப்பட்டி காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன், சரியா?
ஆ சரி சரி.
சூர்யா, ரொம்ப நல்லா இருக்குடா. பரவாயில்ல, வியாபாரம் நல்லா போகுதுன்னு இந்த காஃபிலே தெரியுது.
ஆமாடா சூர்யா, கிராமத்துல கறவை மாட்டுல பால் கறந்து காப்பி போடுவோம்ல, அந்த மாதிரி டேஸ்டா இருக்குடா.
ஆ வாப்பா.
ஆ.
சூர்யா, இந்தா வாங்கிக்கோ.
என்னம்மா இது?
இல்லடா, நம்ம கவர்மெண்ட் ஆர்டரை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு கொடுத்தோம்ல, அதுக்கு அப்பா ஆசையா அதுக்காக வேலை செஞ்ச அத்தனை பேருக்கும் நகை துணிமணி எல்லாம் எடுத்து கொடுத்துருக்காரு. இது உனக்கு, இந்தா வாங்கிக்க.
மா, இது அப்பா எனக்குன்னு சொல்லி கொடுத்தாராம்மா? இல்லைனா எனக்கும் பவித்ராக்கும் கொடுக்க சொல்லி அப்பா சொன்னாராமா?
இல்லடா,
அட்லீஸ்ட் இதை கொடுக்க வரீங்கன்னா அது அப்பாவுக்கு தெரியுமாம்மா?
தெரியாது.
மறுபடியும் இது பிரச்சனை தானம்மா? நான் மில்லில் உங்க கூட வந்து நின்னுன்னு கூட அவருக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எதுக்குமா?
டேய், இது உங்க அம்மா ஆசைப்பட்டு மகனுக்கும் மருமகளுக்கும் கொடுக்குறதுடா. இதுல எதுக்கு மற்றவங்க பேரெல்லாம் இழுக்கிற? வாங்கிக்க.
இப்போ சபையில் நின்று வாங்கிக்கிற தகுதி எனக்கு இல்லை தாத்தா. நிச்சயம் ஒரு நாள் அந்த தகுதியை நான் வளர்த்துப்பேன். அன்னைக்கு வந்து நான் வாங்கிக்கிறேன்.
டேய் சூர்யா, உன் அப்பாவை பத்தி உனக்கு தெரியாதா? அவர் இதை சம்பளமாலாம் கொடுக்கல, அன்பா எல்லாருக்கும் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதுவும் நான் இதெல்லாம் வாங்கும்போது கண்டிப்பா இதெல்லாம் உனக்கு தானே அவருக்கு நல்லா தெரியும். அதுக்கு அவர் எதுவும் சொல்லலைன்னா அவர் மனசை நீதாண்டா புரிஞ்சுக்கணும். அவருக்கு உன் மேல கோவம்லாம் இல்லடா. சொல்லப்போனா வீட்ல உன்னை ரொம்ப அவர் மிஸ் பண்றாரு. அது எனக்கு நல்லா தெரியும். என்ன வெளியில அதை காட்டிக்க மாட்டேங்கிறாரு. உங்க ரெண்டு பேரையும் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடக்கூடாதுன்னுலாம் இல்ல, உனக்கு அந்த தகுதியும் இருக்கு. ஆனா நீங்க ரெண்டு பேரும் கம்பீரமா திரும்ப அந்த வீட்டுல வந்து வாழணும். அதுக்கு நானும் உங்க அப்பாவும் சேர்ந்து வந்து உங்களை கூப்பிடுவோம். அதுக்கான நேரம் ரொம்ப தூரம் இல்ல, சீக்கிரம் அந்த காலமும் வந்துரும். இப்போ இதை எனக்காக வாங்கிக்கோ அம்மா, நான் மனசு சந்தோஷப்படுவேன்ல.
ம்.
இந்தா சூர்யா, வாங்கிக்கோ.
ஏம்மா, உன் கையால அந்த நெக்லஸை பவித்ராவுக்கு போட்டு விடுமா.
ஆ சரிப்பா, வா.
அத்தை இங்கேயே வா.
என்ன பவித்ரா, வீட்ல போடுறத விட இதுதான் உங்களுக்கு முக்கியமான இடம். இந்த இடத்துல போட்டாதான் அழகு. வா. ம், எப்படி இருக்குன்னு பாரு. ம், அழகா இருக்கு. இங்க பாரு, கடையை பாத்துக்கிறேங்கிற பேர்ல வயித்துல இருக்கிற குழந்தைய பாத்துக்காம விட்டுறாத.
Thanks அத்தை.
அங்க இங்கேன்னு ஓடக்கூடாது. நேரா நேரத்துக்கு சாப்பிடணும், சரியா?
ம், சரிங்க அத்தை.
உடம்ப நல்லா பாத்துக்கணும். ம்,
ம்.
சரி சூர்யா, நீ சொன்ன வார்த்தையில எனக்கு நம்பிக்கை இருக்கு.
மா,
இந்த ஒரு கடைய 1000 கடையா மாத்தணும், அதான் என் ஆசை.
கண்டிப்பாம்மா.
நான் வரேன், வரட்டுமா?
ம்,
ஆ சரிங்க அத்தை.
ஆ, வரட்டுமா சூர்யா? வரேம்மா, உடம்பு பார்த்துக்க.
ஆ வாங்க தாத்தா.
சரிங்க தாத்தா.
ம்.
எப்படியெல்லாம் பிளாக்மெயில் பண்றாங்க. ச்சே, எனக்கு வேணும். எந்த நேரத்தில் நான் பூஜாவை பார்த்தேனோ அப்பவே என் வாழ்க்கை நரகமாயிடுச்சு. பொன்னி ஆண்டி சாப்பாடு சாப்பிட்டா அவங்களுக்கு துரோகம் பண்றது சரியில்லை. கடவுளே, எப்படியாவது இந்த பிசாசுங்கிட்டேருந்து காப்பாத்து. இந்த ஒரு தடவையோட அவங்க ரெண்டு பேர்ட்டேருந்து எப்படியாவது விலகிடணும்.
சார்.
சுந்தரி, என்ன நீ இங்க என்ன பண்ற?
மாப் போட வந்தேன் சார், தொடச்சிட்டு போயிடுறேன்.
பொன்னியம்மா வர டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் நீ முடிச்சுட்டு கிளம்பு.
ஆ
சரி சரி, முடிச்சிட்டல, நீ கிளம்பு. கிளம்பு.
சரிங்க சார்.
இதுங்களால நான் வேலை செய்கிறவங்களை பார்த்தெல்லாம் பயப்பட வேண்டியதா இருக்கு.
மேடம், நம்ம அடிமை தான் கால் பண்றான்.
ஆஹா.
அநேகமா நம்ம சொன்ன வேலையை முடிச்சிட்டான்னு நினைக்கிறேன்.
ம், ஃபோனை அட்டன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடு, என்னன்னு கேட்போம்.
ம், சொல்லு செந்தில். செந்தில், நீ சொல்றது கன்ஃபார்ம் தானே? இல்ல உங்க பொன்னி அம்மா கிட்ட விசுவாசமா இருக்கேன்னு என்கிட்ட பொய் சொல்றியா?
பூஜா, அதெல்லாம் நான் ஃபோட்டோ எடுத்து வச்சிட்டேன். நான் உனக்கு ஃபோனில் அனுப்புகிறேன்.
குட். இப்போதான் ஸ்மார்ட்டா திங்க் பண்ற.
நான் அனுப்புகிறேன், நீ வை.
ஓ, பொன்னி 60 ரூபாய் கோட் பண்ணிருக்காளா? 60 ருபீஸுங்கிறது ரொம்ப கம்மியான அமௌண்ட். வேற யாரும் இதுக்கு கீழே கோட் பண்ண மாட்டாங்கங்கிற நம்பிக்கையில் அவ பண்ணிருப்பா. நமக்கு கொஞ்சம் லாஸ் ஆகும், பட் பரவாயில்ல. நாம 55 ருபீஸ்க்கு கோட் பண்ணலாம். இந்த டெண்டர் என் கைக்கு வந்தாகணும் பூஜா. இந்த டெண்டரோட விஷயத்துல பொன்னி என்கிட்ட தோக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். பூஜா, மீட்டர் 55 ருபீஸ்னு கோட் பண்ணி இமீடியட்டா ஒரு ப்ரொபோசலை ரெடி பண்ணி அதை ஹெல்த் மினிஸ்டருக்கு அனுப்பிடு.
Okay madam.
ம்.
அப்புறம் செக்ரட்டரிக்கு சப்மிட் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எங்க?
அதெல்லாம் இருக்குமா.
அப்புறம் அவங்க ஆஃபீஸ்க்கு வந்து கம்ப்ளீட் பண்ணப்போ சீல் பண்ணி கொடுத்தாங்கல்ல, அந்த டாக்குமெண்ட் எங்க?
ஆ, இதோ இருக்கு பாருங்க. இது பின்னாடி இருக்கு பாருங்க.
ஆ சரி, நான் செக்ரட்டரியை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ,
நீ பவுனுக்கிட்ட அவ வந்ததும் சமைச்சு வைக்க சொல்லு, சரியா?
ம், சரி, ஓகே.
ஆ என்னங்க, எஜுகேஷன் மினிஸ்ட்ரியோட சீஃப் செக்ரட்டரி கிட்டேருந்து கால் வந்தது. நாம இந்த கவர்மெண்ட் ஆர்டர் எடுத்தோம் இல்லையா, அதோட குவாலிட்டி செக்கப், குவான்டிட்டி செக்கப் எல்லாமே நல்லபடியா இருக்குன்னு அப்ரூவல் லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதை வாங்கிக்கிறதுக்கு என்னை கூப்பிட்டுருக்காங்க.
ஓ சூப்பர், நல்ல விஷயம். வாங்கிட்டு வந்துருங்க. யார் யாரெல்லாம் போறீங்க?
என்னங்க நீங்க, நீங்களும் நானும் சேர்ந்து போய் தான் அதை வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
சாரி பொன்னி, கோர்ட்லேருந்து ஜட்ஜ்மெண்ட் காப்பி வராமல் நான் எங்கேயும் வரமாட்டேன்னு நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல.
ஆமாங்க, ஆனா கோர்ட்டே நீங்க நிரபராதின்னு சொல்லிட்டதா வாணி அக்கா சொன்னாங்கல்ல, அப்புறம் என்னங்க? என்னங்க போயிட்டு வந்துடலாங்க, வாங்க.
இல்லை பொன்னி, நிரபராதி நிரூபிக்கிறது வேற, ஜட்ஜ்மெண்ட் காப்பிங்கிறது வேற. ஜட்ஜ்மெண்ட் காப்பி இல்லாமல் என்னால் எங்கேயும் வர முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் ஜட்ஜ்மெண்ட் காப்பி இல்லாமல் முன்னால் என்னால் நிற்க முடியாது.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? இது கவர்மெண்ட் ஆர்டர், ஒரு சேலஞ்சா ஏத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு நானும் நம்ம பசங்க எல்லாரும் சேர்ந்து முடிச்சிருக்கோம். அதுக்கான அப்ரூவலை நீங்களும் நானும் சேர்ந்து போய் வாங்கினா தானே நல்லா இருக்கும். நான் மட்டும் எப்படிங்க தனியா போறது?
பொன்னி, நான் ஒரு விஷயத்தில் முடிவெடுத்தேனா அதில் பின்வாங்க மாட்டேன். அது உனக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது எதுக்கு என்னை கம்பல் பண்ணுற?
ராஜாராம், பொன்னி ஆசைப்படுறா, அவளுக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்து போப்பா. உன் கூட போய் சேர்ந்து வாங்கினா அவளுக்கும் சந்தோஷமா இருக்கும்ல. உனக்காக தான், உன்னை தலை நிமிர்ந்து நிக்க வைக்கணும்னு தான் பொன்னி அந்த கம்பெனியில அவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி அந்த ஆர்டரை செஞ்சு முடிச்சிருக்கா.
அக்கா, நான் நிரபராதின்னு நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வெளியே இருக்கவங்க யாருக்கும் தெரியாது. நானும் பொன்னியும் ஒன்றா போய் இறங்கணும்னா பார்க்குறவங்கெல்லாம் சிலையை திருடி சம்பாரிச்ச காசில் ஜோடி போட்டு வந்து நிற்கிறான் பாருன்னு என் காது போடவே பேசுவாங்க. இதெல்லாம் தேவையாக்கா? ஜட்ஜ்மெண்ட் காப்பி வரட்டும், அதுக்கப்புறம் எல்லா இடத்துக்கும் கண்டிப்பாக வருவேன். பொன்னி, நான் சொல்கிறது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ம் சரிங்க, நீங்க சொல்றது புரியுது. அப்போ நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன். நான் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன்.
ம் ம் ஆல் the best.
வரேங்க, வரேன் அண்ணி.
போயிட்டு வாங்க.
இந்த விஷயமா ஓ முன்னாடி நான் வந்து நின்று புலம்புறது சரியா தப்பான்னு கூட எனக்கு தெரியல. எல்லா வகையிலையும் என் மனசுக்கு பிடிச்சு போய்த்தானே நான் தெய்வானையை ஏத்துக்கிட்டேன். அவளும் என்ன மனசார விரும்பித்தானே ஏத்துக்கிட்டா. என்னை மதிச்சு ரொம்ப நம்பித்தானே மலரை பத்தி என் கையில கொடுத்தா. எல்லாமே சரியா தானே போச்சு. அப்புறம் என்னதான் ஆச்சு? ஒத்த நொடியில புத்தி பேதலிச்சு போய் பேசக்கூடாத ஒரு வார்த்தையை பேசிட்டேனே.
இவ எனக்கு தான் பிறந்தா என்ன நிச்சயம்? அப்பப்ப வந்துட்டு போறதால இவ என் பொண்ணாயிடுவாளா? பொன்னி மட்டும்தான் என் பொண்ணு.
சத்தியமாவ அப்படி இல்லை. நான் பேசின வார்த்தை தப்புன்னு உணர்ந்து மன்னிப்பு கேட்கலாம்னு நினைச்சு நான் வீட்டுக்கு வந்தேன். அதுக்குள்ள கண்காணாத இடத்துக்கு போயிட்டாலே. இத்தனை காலமும் அப்பப்ப வந்து போற அவங்களுடைய நினப்பு சமீப காலமா ரொம்ப அதிகமாயிடுச்சு. எங்க இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கணும். நீ மனசு வச்சேன்னா என் முன்னாடி அவங்கள கொண்டு வந்து நிறுத்திடலாம். உன்னை கெஞ்சி கேட்டுக்கிற தாய், அவங்கள கண்ணுல காட்டு தாய்.